பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 34, இறை வார்த்தை 5. அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாக்கவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் அதிகாலையிலேயே உம்மை தேடி வந்திருக்கின்றோம், உமது திருமுகத்தை தரிசிக்க வந்திருக்கின்றோம். அதற்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் யாரையுமே நீர் கைவிடுவது இல்லை. உம்மை நோக்கி பார்க்கக்கூடியவர்களுடைய முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாக்கப்படுவது இல்லை என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் இந்நாள் வரை எங்களை தாங்கி வழிநடத்தக்கூடிய அன்பு நேசராய் நீர் இருக்கின்றீர். எங்களை சோதனைக்கு உள்ளாக்கப்படாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நீர் நிறைவு செய்கின்றீர். எங்களுக்கு பக்கபலமாய் இருக்கின்றீர். எங்களை சுற்றிலும் அரணாக கோட்டையாக இருந்து எங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். இரவு நேரத்திலே ஆண்டவரே, உமது வான தூதர்களை அனுப்பி நாங்கள் பாவத்தில் விழுந்து விடாதபடி எங்களை தாங்குகின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வாழக்கூடிய இந்த நாட்களிலே எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ சோதனைகள் உண்டு, எவ்வளவோ பிரச்சனைகள் உண்டு, எவ்வளவோ கண்ணீர் உண்டு, கவலைகள் உண்டு. ஆனால் எல்லாவற்றையும் நீர் தாங்குகின்றீர், எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகின்றீர், எல்லா செயல்களிலும் நீர் கூட இருந்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். எனவே தான் இந்த உலகத்திலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் எங்களால் வாழ முடிகின்றது தகப்பனே. அன்பு நேசரே, இந்த அருமையான நாளிலும் கூட எங்களை விட்டு வழி விலகி போய்விடாதபடி, எங்களுடைய பாவத்திற்கு ஏற்ப எங்களுக்கு தண்டனை தீர்ப்பை தந்துவிடாதபடி உமது பரிவிரக்கத்தினால் எங்களை மன்னித்து எங்களை ஆசீர்வதித்து உமது அன்பு பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு எதிராக நாங்கள் சென்றிருக்கின்றோம், 10 கட்டளைக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கின்றோம், சாத்தானுடைய கரத்தில் விழுந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நாங்கள் பாவம் செய்யக்கூடிய நேரத்திலே உமது திருமுகத்தை எங்களால் பார்க்க முடிவது இல்லை. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்திலே தவறுகள் செய்யக்கூடிய நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சி இன்மையை பார்க்க முடிகின்றது. எனவே இந்த நாளை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை மன்னித்து இந்த நாளை நிறைவாக ஆசீர்வதித்து எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார் என்கின்ற வார்த்தையின்படி எந்த காரியங்களை செய்தாலும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மனதில் வைத்து செய்யக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் நாங்கள் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உம்மை எங்களுடைய வலப்புறத்தில் வைத்து நாங்கள் நடக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, உம்மோடு நாங்கள் இணைந்து இருக்கக்கூடிய நேரத்திலே உமது அன்பு கரம் எங்களை பலப்படுத்துகின்றது, உமது அன்பு கரம் எங்களை உறுதிப்படுத்துகின்றது. நீர் எங்களோடு கூட நடக்கும் பொழுது நாங்கள் பாவத்தில் விழுவது இல்லை. ஆனால் பாவம் செய்து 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 பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இழந்து போய் தவிக்கக்கூடிய நேரத்திலே நாங்கள் இணை புரியாத வேதனையில் விழுந்து விடுகிறோம் சுவாமி, சிக்கலில் மாட்டிக்கொள்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, உம்மை நோக்கி இருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாற வேண்டும். தானியேல் புத்தகம் 6வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது, தமது வழக்கப்படி நாள்தோறும் 3 வேளையும் தம் கடவுளுக்கு முன்பாக முழந்தாளிலிருந்து மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்துவார் தானியேல் என்பதை நாங்கள் அறிகிறோம் அப்பா. எனவே இந்த நாளிலே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்திலெல்லாம் என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து என் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களுடைய பாதைகளை செம்மையாக்கும் பொழுது நாங்கள் அதில் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் கடந்து செல்ல முடியும் ஆண்டவரே. ஏனென்றால் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆதரவு யார் என்றால் அது நீர் மட்டுமே என்பதை நாங்கள் அறிகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே எவ்வளவோ மக்கள் விண்ணப்பம் செலுத்தி இருக்கிறார்கள், எவ்வளவோ மக்கள் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள், எவ்வளவோ மக்களின் ஆண்டவருடைய திருமுகத்தை தரிசித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக, அவர்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிப்பீராக. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு விண்ணக ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. ஒருவேளை அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருந்தால் என் ஆண்டவர் தாமே அவர்களை தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஆண்டவரே, வேதனைகள் எங்களை சூழக்கூடிய வேளையிலே நாங்கள் இந்த உலகத்திலே எங்களால் வாழ்ந்திருக்க முடிவது இல்லை. உரோமியர் 5:3 வாசிக்கின்றோம், துன்பங்களை தாங்கிக் கொள்வதிலும் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம், ஏனெனில் துன்பத்தால் மன உறுதி கிடைக்கும் என்கின்ற உமது வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் வரும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை கொடுப்பீராக, மன உறுதியை கொடுப்பீராக, பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக, உற்சாகத்தின் ஆவி எங்களுக்கு தருவீராக.
என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு பிள்ளைகளாக வாழக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இயேசுவை நோக்கி கூப்பிடு, அற்புதம் நடக்கும் என்று திருப்பாடல்கள் 50:15 வாசிக்கின்றோமே. இந்த நேரத்திலே அதிகாலையிலே உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடப்பதாக, எங்களுடைய வாழ்க்கையிலேயே அதிசயங்கள் கடந்து வருவதாக, எங்களுடைய வாழ்க்கையிலே என் ஆண்டவர் கூட இருக்கும்படியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையுள்ள தெய்வமே, எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய வேதனைகள் எல்லாவற்றையும் அது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் மனம் உடைந்து போய் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் எனக்கு ஒரு நிம்மதி இல்லையே, சந்தோஷம் இல்லையே, எதற்காக இந்த உலகத்தில் நான் பிறந்தேன் என்று சொல்லி தங்களுடைய பிறந்த நாளை சபித்து கொண்டு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களை தொடுவீராக, அவர்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. புலம்பல் 3வது அதிகாரம் 41வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, விண்ணக இறைவனை நோக்கி நம் இதயத்தையும் கைகளையும் உயர்த்துவோம் என்று. ஆம் தகப்பனே, விண்ணகத்தை நோக்கி எங்களுடைய கைகளை உயர்த்தி எங்களுடைய இதயங்களை நாங்கள் உயர்த்தி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் தோல்வி அடைந்து விடாதபடி, தோல்வி வரக்கூடிய நேரத்திலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னால் நிறுத்தி தாவீதை போல் நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தாவீது எந்த காரியங்களை செய்தாலும் என் ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்டு செய்ததை போல நாங்களும் அனு தினமும் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து ஆலோசனை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். இந்த நாளிலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சிகிச்சை பலனின்றி மருத்துவர்களால் கைவிடப்பட்டு இருக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எல்லாம் செய்ய முடியும் ஆண்டவரே, உம்மால் கூடும் ஆண்டவரே. நீர் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் மிகவும் அற்புதமான காரியங்களாய் இருக்கும் என்பதை பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளும்படியாக அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீர் நடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம் ஆண்டவரே. மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.